அச்சலனே ஆயினும் அச்சவை தன்னில் அச்சலயாமம்ம எதிராடும் அச்சல உருவிலச்சத்தி ஒடுங்கிட ஓங்கும் arunachalam என்றறீ. சத்திய சிற்சுகமன்றி பரவுயிர் சாரைக்கியம் அர்த்தவ தத்துவமசி அருணப் பொருளாம் அச்சலத்து தர்த்தங்கணமது வாகும் செவ்வாடக ஆரொளியாம் முக்தி நினைக்க அருள் அருணாச்சல முன்னிடவே. அருணாச்சலத்திலுரு கருணாகர பரம நருணாரவிந்த பதமே ஒரு நாடு சுற்றமுடு வருணாதி பற்றியுள மறுநாடலற்று நிதமும் தெருநாடுலத்தினில் அருள் நாடி நிற்கும் அவர் இருள் நாசமுற்று புவிமேல் தருணாருணக்கதிரில் அருணாளுமுற்று சுக வருணாலயத்திலிழிவா ஆர். அண்ணாமலையுனை என்னானெனவெனை அண்ணாந்தேங்கிட ஒண்ணாதே மண்ணாமலவுடல் என்னாகமென மண்ணாமாய்ந்திட ஒண்ணாதே. தன்னாரளி செறி கண்ணாடொருகிரி பண்ணாந்தெண்ணிரு கண்ணாளா பெண்ணானலியுரு நன்னா ஒளியுரு வண்ணா நின்னக நன்னாயே. சீரான சோணகிரி சிறக்க வாழும் சேர்ஸ்வரூபனாம் இறையே சிறிய நேன்றன் பேரான பிழையெல்லாம் பொறுத்து காத்து பின்னுமிவன் பாழிதனில் வீழாவண்ணம் காரான கருணை விழி கொடுப்பாயின்றேர் கடும்பவத்தினின்று கரையேற மாட்டேன். நேரானதுண்டோ தாய் சிசுவுக்காற்றும் நிகரற்ற நலனுக்கு நிகழ்த்துவாயே.
காமாரி என்று நீ அன்பராலென்றுமே கதித்திடப்படுகின்றாய். ஆமாமே உனக்கிது ஆமாவென்றையுரோ அருணாச்சலேஸ்வரனே. யாமாயினெங்கணம் தீரனே சூரனே ஆயினும் வல்லனங்கண் காமாரியாகுமுன் காளரஞ்சரண் புகோ கருத்தினுட் புகவலனே. அண்ணாமலையாய் அடியேனை ஆண்ட அன்றே ஆவியுடல் கொண்டாயெனக்கோர் குறையுண்டோ குறையும் குணமும் நீயல்லா லென்னேனிவற்றை என்னுயிரே எண்ணம் எதுவோ அது செய்வாய். கண்ணேயுந்தன் கழலினையில் காதற் பெருக்கே தருவாயே. பூவிக்கொட்புங்கிடும் புவிச்சொற் புங்கவன் பூரிக்குட்புண்ணியன் சூழிக்குச் சுந்தரன் தவர்க்குச் சுந்தரன் சதிக்குப் பண்ணனன் தலத்திற்புண்பூலன் சழக்கிற் துன்பூரம் தவிக்குத் துஞ்சிடும் படிக்கு தன்னுளம் தழைக்க தன் பதம் எனக்கு தந்தனன் ஜீவக்கச் சின்மயன் செழிக்கத்தன்மையன் ஜெகத்திற் உண்ணும் செம்பொறுப்பு செம்மலே. அம்மையும் அப்பனுமாயனை பூமியில்லாக்கி அளித்து தம்மகிமாயன் ஆழ்கடல் வீழ்ந்து யான் ஆழ்ந்திடும் முன் நென்மன மன்னி இழுத்துன் பதத்தில் இருத்தினையாள் சின்மயனாம் அருணாச்சல நின்னருச்சித்திரமென்னே.